வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்த இந்தியன் பட்ஜெட் வந்து இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக உங்களோட அப்சர்வேஷன் என்னெல்லாம் இருக்கு, இது எப்படி பார்க்குறீங்க சார்?
பட்ஜெட் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரிப்போர்ட் கார்டு, ஒரு கண்ட்ரியோட ரிப்போர்ட் கார்டு அது. பட்ஜெட் அப்படின்றது இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸ், அந்த ஒரு வருஷத்துக்கு எப்படி நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்னு. இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா என்டையர் வேர்ல்டே நம்மளை பார்த்துட்டு இருக்கு இன்னைக்கு. எதனாலனாக்கா இன்னைக்கு நம்ம வந்து 5th largest economy. நமக்கு முன்னாடி நாலே நாலு கண்ட்ரி தான் இருக்கு, யூஎஸ், சைனா, ஜெர்மனி, ஜப்பான். 2027-28 நம்ம ஒரு தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியாக மாறுவோம். ஸோ இந்த ஒரு பெரிய எக்கானமி வந்து அவங்களோட வரவு செலவை தாக்கல் பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறோம், கேபிட்டல் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறோம், அண்ட் எந்த அளவுக்கு ஃபிஸ்கல் டெபிசிட் இருக்குது, இதெல்லாம் ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். என்டையர் வேர்ல்டு is வாட்சிங். அண்ட் இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா மூணு விஷயம் இந்த பட்ஜெட்டில் வந்து 8th டைமாக ஃபைனான்ஸ் மினிஸ்டர் nirmala seetharaman பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையிங் பட்ஜெட். நான் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா India அப்படின்னாலே இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் தான். மூணே மூணு class, below poverty line, middle class, rich and wealthy. Rich and wealthy அவங்க எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது, டேக்ஸ் வந்தால் பே பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பிலோ பாவர்ட்டி கிளாஸ் அவங்களும் வந்து பெருசாக டேக்ஸுக்கு அப்படின்றத கான்ட்ரிபியூட் பண்ண மாட்டேன்றாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிஷியல் மெஷர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய டேக்ஸ் பேர்டனை வந்து எடுத்துட்டு போகிறதே இந்த மிடில் கிளாஸ் தான். அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸப்ஷனை கொடுத்துருக்காங்க. நம்பர் 1 வரவேற்கத்தக்க விஷயம். ரெண்டாவது, நம்ம India பார்த்தீங்கன்னா 2019 இருந்து மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வரோம். இந்த பட்ஜெட்லையும் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ற மாதிரி நிறைய சலுகைகளை கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு நல்ல வரவேற்கத்தக்க விஷயம் அது. அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் ஃபோக்கஸ் இருக்கு, நல்ல விஷயம் ரெண்டாவது. மூணாவது, ஹார்ட் ஆஃப் India எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ், ரூரல் India. இந்த ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கும் இந்த ஒரு பட்ஜெட்ல நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு பட்ஜெட், இது பாப்புலிஸ்ட் பட்ஜெட்.
மார்க்கெட் வந்து ஒரு 3 மந்த்ஸுக்கு மேலே பயங்கர கரெக்ஷன்லேயே இருந்துட்டு இருந்தது. ஸோ இந்த பட்ஜெட்ல இருந்து மார்க்கெட்டை வந்து திருப்பியும் அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. முதல்ல மார்க்கெட்டு அக்டோபர்ல இருந்தே வந்து கரெக்ஷன் ஃபேஸ்ல இருக்குன்னா என்ன ரீசனுக்காக கரெக்ஷன் ஃபேஸ்ல இருக்குதுன்னு புரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் 2024 ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, கார்பரேட் ஏர்னிங்ஸ், Q2 earnings. அது என்ன ஆயிடுச்சுனாக்கா ஸ்ட்ரீட் எக்ஸ்பெக்டேஷனை கண்டிப்பாக மேட்ச் பண்ணல, மியூட்டட், அன்இம்ப்ரெசிவாக இருந்துச்சு அது. சரி, அப்புறம் மார்க்கெட்டு அதனால கொஞ்சம் அந்த டிப்புன்றது ஆரம்பிச்சுது. 2024 டிசம்பர் Q3 results பார்த்தீங்கன்னா அதுவுமே அதே மாதிரி அன்இம்ப்ரெசிவாக தான் இருக்கு. எதனால கம்பெனிஸ் எல்லாம் ப்ராஃபிட் பண்ண முடியலன்னாக்கா அந்த டிமாண்ட் கன்சிஸ்டண்டாக ஃபால் ஆகிட்டே இருக்கு. சரி, இந்த டிமாண்ட் எப்போ மேலே போகும், இதுக்கும் பட்ஜெட்டுக்கும் என்ன சம்மந்தம்னாக்கா பட்ஜெட் அப்படின்னாலே வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், அந்த 11 lakh crore ருபீஸ்ன்றது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு அலாகேஷன் அது. ஸோ அந்த ஒரு காசை என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணும்போது டிமாண்ட் பிக்கப் ஆகும். ஸோ டிமாண்ட் பிக்கப் ஆனாக்கா கார்பரேட் ப்ராஃபிட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ 11 lakh crore அப்படின்றது வந்து நம்மளோட பர்ஸோட அலோகேஷன், அது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரோட அலோகேஷன். அதில் 10.81 lakh crore spend பண்ணுறாங்க. அது நல்ல விஷயம். அது கண்டிப்பாக மார்க்கெட்டு வருங்காலத்தில் பிக்கப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
சார், அதே மாதிரி இன்னைக்கு மார்க்கெட்டை நம்ம பார்க்கும்போது ஓப்பன் ஆகும்போது கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்ததை பார்த்தோம். ஆனால் பட்ஜெட் ஸ்பீச் நடந்துட்டு இருக்கும்போதே நிஃப்டி கொஞ்சம் ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து கம்மியாகிறத பார்த்தோம். ஸோ இன்னைக்கு ட்ரெண்ட் எப்படி இருந்துட்டு இருக்கு சார்?
மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. ஆனால் பட்ஜெட் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு 0.3% மார்க்கெட்டு கொஞ்சம் ஒரு ஃபால் ஆச்சு அது. அண்ட் அப்புறம் அது ரிகவர் ஆகி இப்போ மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃப்ளாட் அப்படின்னா no profit no loss. Market வந்து பட்ஜெட்டை வந்து ஒரு பாசிட்டிவ் பட்ஜெட்டாக பார்க்கும்போது ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. ஆனால் அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 11 lakh crore அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து மார்க்கெட் என்ன எதிர்பார்த்துச்சுனாக்கா அதையும் தாண்டி கொஞ்சம் அவங்க அந்த எக்ஸ்பென்சஸை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணுவாங்க. அப்படி செலவு பண்ணாக்கா ரொம்ப நல்ல விஷயம் அது. கடகடன்னு அந்த ஒரு ஜிடிபி க்ரோத் இருக்கும், அந்த ஒரு டிமாண்ட் ரொம்ப நல்லா பிக்கப் ஆகும். ஆனால் அவங்க கரெக்டாக அந்த 11 lakh க்ரோரில் 10.8 lakh தான் செலவு பண்ணாங்க. ஸோ அது கொஞ்சம் ஸ்ட்ரீட் எக்ஸ்பெக்டேஷனை கரெக்டாக மேட்ச் பண்ணுச்சு. அண்ட் அந்த ஒரு பட்ஜெட்டில் அந்த கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டாக என்ன பண்ணாங்கன்னாக்கா அந்த மிடில் கிளாஸ்க்கு நிறைய எக்ஸம்ட்டை அவங்க அறிவிச்சிருந்தாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எவ்ரி காமன் மேன், ஒரு மிடில் கிளாஸ் பர்சன், அவர் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு போன பட்ஜெட்டுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு 70,000 ரூபாய் சேமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்க, உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு 70,000 ரூபாய் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? எக்ஸ்ட்ரா ஒரு டிவி வாங்குவீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ஏசி வாங்குவீங்க, நிறைய காசு செலவு பண்ணுவீங்க வெக்கேஷன் என்டர்டைன்மெண்ட்னு. அதுவுமே என்ன பண்ணும்னா கார்பரேட் ப்ராஃபிட்டபிலிட்டி ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ மார்க்கெட்டு கொஞ்சம் அந்த ஒரு டிப் ஆனதுக்கு 0.3% டிப் ஆனதுக்கு அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஒரு காரணம், நிறைய ஸ்பெண்ட் பண்ணலன்னு. அதுக்கப்புறம் இந்த ஒரு வரி விலக்கில் கொஞ்சம் அது மார்க்கெட் கொஞ்சம் எந்தூசியாசம் ஆகி ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இப்போ.
Thank you sir, thank you so much sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.